செகண்ட் எல்லாமே அந்த லிஃப்ட் பிடிச்சி எல்லாம் போனோம் அப்படிதான் சார்.
சென்னை பெருநகர காவல்துறையின் நூற்று பத்தாவது காவல் ஆணையராக சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருந்த arun தற்போது பொறுப்பேற்றிருக்கிறார். காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டு தற்போது சென்னை மாநகர காவல் ஆணையராக arun பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் அந்த விவகாரம் தொடர்பான நடவடிக்கைகளில் காவல்துறை தொய்வு ஏற்பட்ட நிலையில் தற்போது காவல் ஆணையர் மாற்றம் என்பது நடைபெற்றிருக்கிறது. மிக குறிப்பாக முதலமைச்சர் நேரடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு அதிரடி முடிவாக சென்னை மாநகர காவல் ஆணையராக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்த அருணை நியமித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை மாநகராட்சியினுடைய காவல் arun தற்போது பதவியேற்றிருக்கிறார். பதவியேற்று அவர் தற்போது இன்னும் சிறிது நேரத்தில் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டது பெரும் பேச்சாக பேசப்பட்ட நிலையில், பரபரப்பாக ஏற்பட்ட நிலையில் தற்போது சென்னை மாநகர காவல் ஆணையர் தற்போது மாற்றப்பட்டிருக்கிறார். அந்த பதவியேற்பு நிகழ்வுகள் சம்பிரதாயங்கள் முடிந்த பிறகு தற்போது அவர் செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் அவர் வந்து இந்த செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். குறிப்பாக பாத்தீங்கன்னா இதற்கு முன்பாக இருந்த ரத்தோர் டிஜிபி ரேங்கில் இருந்த நிலையில் தற்போது ஏடிஜிபி ரேங்கில் இருக்கக்கூடிய arun அவர்கள் தற்போது சென்னை மாநகர காவல் ஆணையராக பதவியேற்றிருக்கிறார். குறிப்பாக சென்னையில இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்தே சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து துறையில் ஜாயிண்ட் கமிஷனராக இருந்து சென்னையில் பணியாற்றிய அனுபவம் பெற்றிருக்கிறார் arun. தற்போது அவர் சென்னை மாநகர காவல் ஆணையராக பதவியேற்றிருக்கிறார்.
நன்றி ரகுவரன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு. தொடர்ந்து சென்னை மாநகர ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்ட arun தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகள்.
ஸோ சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை. சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள், குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை, குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள், அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள், இந்த ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு, கனைவன்ஸு, கட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமையாக இருக்கும். இப்போ நீங்கள் கேளுங்க.
சார், இப்போ சிட்டி போலீஸ் கமிஷனர் போஸ்ட் ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் போஸ்ட். இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டு இருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு வரணுன்றது எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோட ஒரு ஆசையாக இருக்கும். This is one of the prestigious post person who are sitting in the commissioner city police. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறையில் நிறைய பதவிகள் இருக்குது. இது ஒரு முக்கியமான பதவி.
Everybody they think that this is the prestigious post because city police commissioner.
அதான் சொல்லிட்டேன்ல, சிட்டியில் எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு கூடுதல் பொறுப்பு, அவ்வளோதான்.
ஆமாம்
சார்
அதான் சொல்லணும் இப்போ. சரி,
சார் இப்ப ஆல்ரெடி நீங்க அடிஷனல் டிஐஜி டிஜிபி எல்என்ஓல இருந்தீங்க. இப்ப new C O Greens for Chennai. Whatever it is, roles and responsibility same to you. But என்னன்னா, எல்என்ஓ வந்து கம்ப்ளீட்லி வந்து ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போசிஷன் வந்து தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருக்க நிலையில இதை எப்படி வந்துட்டு ஹேண்டில் பண்ண போறீங்க? What what are your steps?
இல்லை, if you you want me to be ஸ்பெசிஃபிக்னா, அதாவது சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறது? பேசிக்கலாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் இல்லையா? ஆனால் எப்பயுமே இது காலங்காலமாக குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கும், அதை தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு, முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும். அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் குற்ற கொலைகள் கம்மியாக தான் நடந்தது. அது யாருனாலும் செக் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை. அதை பண்ணுவோம்.
Sir, ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலயே இன்டெலிஜென்ஸ் வந்துட்டு அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
பட் வந்து காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கிற மாதிரியான
இல்லை, அது எனக்கு தெரியல, அதை நான் செக் பண்ணணும். நான் இப்போ தானே கமிஷனர் பொறுப்பேற்று இருக்கிறேன், பார்க்குறேன். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நடவடிக்கை எடுக்கலைன்னா எடுக்காத அதிகாரி மேல் நடவடிக்கை எடுக்கணும்.
சார், புறநகர் பகுதியில் நாட்டு வெடிகுண்டு ஒரு
One by one one by எடுப்போம், அதையும் எடுப்போம்.
சார்
இந்த அதான் முதல்ல சொல்லிட்டேனே,
சார் புறநகர் பகுதிகளில் நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் இருந்துச்சு. பட் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில இந்த நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் வந்திருக்குது. இதை ஒடுக்கத்திற்கும் ரவுடிகளை ஒழிக்கிறதுக்கும் இந்த நடவடிக்கை எடுக்க.
முதல்ல ஆரம்பிக்கும் போதே உங்கள்கிட்ட சொன்னேன் நான், என்னது, சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கிறதுலையும் சரி, குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கு தான் முன்னுரிமை பண்ணுவோம். அதை
சார், இப்போ என்டையர்லி ரவுடிசம் கண்ட்ரோல் பண்ணணுன்றது ஒரு அச்சீவ்மெண்ட் சொன்னீங்க. சில ஸ்டேஷன்ஸ்ல வந்து மென் பவர் கம்மியா இருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது இருந்தா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் பார்த்தேன், அதை களையக்கூடிய நடவடிக்கை எடுப்போம்.
சார், நீங்க ஆல்ரெடி வந்து நார்த் அடிஷனல் கமிஷனர் இருக்கும்போது ஒரு கேங்ஸ்டர் டீம் ஒன்று வச்சிருந்தீங்க.
சரி சார்.
ஆ
இப்போ அந்த கேங்ஸ்டர் டீம் எப்படி சார் இருக்கு சார்?
பார்க்குறேன், செக் பண்ணுறேன். செக் பண்ணிட்டு எதெல்லாம் ரிவைவ் பண்ணுமோ பண்ணுவோம்,
இப்போ இல்லைன்னு சொல்லி சொல்லி.
பார்க்கலாம். சார்,
இந்த போதைப் பொருள் புழக்கம் வந்து அதிகரிச்சிருச்சு அப்படின்ற மாதிரியான தகவல். இதை தடுக்கிறதுக்கு ஏதேனும் ஸ்பெஷல் திட்டங்கள் எது இருக்கா? ஏன்னா நீங்க ஆல்ரெடி ஆவடியில இருந்திருக்கீங்க, எல்என்ஓ இருந்திருக்கீங்க.
ஏ தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. ரெகுலர் போலீசிங், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும். போலீஸ் அதிகாரிகளும் சரி, காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸுமாங்க. அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும். அதை பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணுவாங்க.
சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கிற்கு சிபிஐ விசாரணை தேவை அப்படின்றத
ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. இப்போதான் அது இப்போதான் வந்து நான் பொறுப்பு ஏற்றிருக்கிறதுனால இதுக்கு மேலே தான் சார்.
இல்ல, அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகுது சார், இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு வழக்குல இமீடியட் டாப் மோஸ்ட் ப்ரியாரிட்டி என்ன?
ஆ இதை சொன்னேங்க. அப்போ நீங்கள் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் தெரியுது நல்லா. மூணு டைம் ரிப்பீட் பண்ணிட்டேன், நாலாவது டைம் ரிப்பீட் பண்றேன். என்ன, சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும், அடுத்து குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிகளை ஒடுக்கணும், ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி வகையில சொல்லிக் கொடுக்கணும். சரியா? இதுதான் ப்ரியாரிட்டி. போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய. நான் போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் இருந்ததுனால சொல்றேன். போக்குவரத்து சிக்கல்கள்லாம் கொஞ்சம் இருக்குது, அதையும் சரி செய்வோம். பார்ப்போம், ஒர்க் அவுட் பண்ணுவோம்.
குற்ற சம்பவங்களுக்கு முக்கியமான ஒரு தேவை இல்லைங்களா?
என்கவுண்டர்ன்றதெல்லாம் அப்படி ஒரு இதே கிடையாது.
வாய்ப்பு இருக்கா?
ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக்கணும். சரியா? Okay,
Thank you sir. Sir thank you.
ரைட்டுங்க. அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிற அரசுக்கு கண்டிப்பா, அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணுவோம். Thank you.
Thank you sir. Sir just
Chennai மாநகர காவல் ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்ட arun தற்போது செய்தியாளர்களை சந்தித்த நேரலை காட்சிகளை பார்த்தோம். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, ரவுடிகளின் அட்டகாசத்தை குறைப்பது, போக்குவரத்து சிக்கல்களை சரி செய்வது போன்ற நடவடிக்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக arun தெரிவித்திருக்கிறார். விரிவான விவரங்களை பின்னர் வரும் தொகுப்புகளில் பார்க்கலாம். சென்னை பெருநகர மாநகர காவல்துறையினுடைய நூற்று பத்தாவது காவல் ஆணையராக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்த arun தற்போது பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக ஆணையராக பொறுப்பேற்ற பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்த நேரலை காட்சிகளையும் பார்த்தோம். மிக குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி அது தொடர்பான தகவல்களை வெளியிடுவதாகவும் arun தெரிவித்திருக்கிறார்.